எங்க பள்ளிக்கூடத்துல ரெண்டு தமிழாசிரியர் இருந்தாங்க. வரவேற்புரை ஒருத்தர் சொன்னார்னா ஃபங்க்ஷன் முடிகிற வரைக்கும் வரவேற்புரை சொல்லிக்கிட்டே இருப்பார். இந்த நிகழ்ச்சியில நான் எதற்காக பேசுகிறேன் என்று அப்படிங்கிறதுக்குள்ள நிறைய பேர் எந்திரிச்சு நான் பாத்ரூம் போயிட்டு வந்துடுறேன்னு போயிட்டு வருவாங்க. இன்னொருத்தர் அவசர அவசரமாக பேசுவார். இந்த நிகழ்ச்சி வருகை இருக்கக்கூடிய அனைவரும் வருக வருக என்று வருக வருக தலைவர் அவர்களை வருக வருக கடலை வறுக்கிற மாதிரி வர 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 வரன்னு வறுத்து முடிச்சிருவார். அந்த ரெண்டு பேரையும் நான் ரொம்ப க்ளோஸாக வாட்ச் பண்ணுவேன் அவங்களுடைய அணுகுமுறையை. அவருடைய வைரவன் ஐயா அவருடைய உடம்பை பெறுவதற்கு தான் இன்னைக்கு பீச்சு கடற்கரையில் அவ்வளோ பேர் போராடிக்கிட்டு இருக்காங்க. காலையிலேருந்து ஆறு மணிக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று கிளம்பி எங்கப்பா போயிட்டு இருக்கீங்க? போய்கிட்டு இருக்கேனப்பா. ஏன் போகிற? போகலைன்னா போய் சேர்ந்துருவேன்னு சொல்லிட்டாரு டாக்டரு, அதுக்கு தான் போயிட்டு இருக்கேன். யார் சொன்னா? டாக்டர் தான். அவர் எங்கே? அவரும் பின்னால் வாராரு பாருங்க. டாக்டர் அவரை விட பெரிய தொப்பை தொங்க போட்டு அப்படியே வாரார். ஒரு உடம்பை ஸ்லிம்மாக வைக்கணுங்கிறதுக்காக எவ்வளோ முயற்சி எடுக்கிறோம். இன்னைக்கு இந்த அரங்கத்துக்குள்ள நான் நுழையும் போது பல நாற்காலிகள் காலியாக இருந்துச்சு. இன்னும் கூட ரெண்டு மூணு நாற்காலி காலியாக தான் இருக்கு. காலியாக இருக்கிறத பற்றி கவலைப்பட்டோம்னா நம்ம வாழ்க்கையில் ஜாலியாக இருக்கவே முடியாது. காரணம், உடல் பல இடங்களில் வெற்றிடங்கள் இருப்பதால் தான் அந்த இடத்திற்கும் அந்த பொருளுக்குமே சிறப்பு. ஒரு சக்கரத்தை எடுத்தோம்னா அந்த சக்கரத்தில் இருக்கக்கூடிய வெற்றிடம் இருப்பதால் தான் அந்த சக்கரம் சுழல்வதற்கு அந்த வெற்றிடம் தான் காரணமாக. ஒரு பானை எடுத்துக்கிட்டோம்னா அந்த பானையினுடைய பயன் எதை வைத்து தீர்மானிக்கப்படுகிறதுனா பானையினுடைய வெற்றிடத்தை வைத்துத்தான் பானையின் பயன் தீர்மானிக்கப்படுகிறது. ஒரு ஜன்னல் எதை வைத்து தீர்மானிக்கப்படுகிறதுனா ஜன்னல்ல இருக்கக்கூடிய வெற்றிடங்கள் தான் ஜன்னலினுடைய பயனை நமக்கு அடைய வைக்கிறது. அதனால இதுல ஒரு ரெண்டு மூணு சேர் காலியா இருக்குங்கிறதுக்காக அந்த நாற்காலிகளில் இருக்கும் வெற்றிடம் தான் உண்மையிலே உங்களுடைய அரங்கத்தில் நீங்கள் இருப்பவர்களை இருப்பவர்களாக காட்டுவதே இடையிடையே இருக்கக்கூடிய அந்த அழகான வெற்றிடம்தான். இந்த எங்கள் உயிரினும் மேலான ரசிக பெருமக்கள் இவ்வளவு பெரிய கூட்டத்துக்கு மத்தியிலையும் இங்கே உட்கார்ந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.